மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்ய வேண்டும் அம்மா. அப்படியா? அப்படியா? பெரிய தவம் பண்ணியிருக்கணுமா? அவ்வளோ கஷ்டப்பட்டு தவம் பண்ணிட்டா நம்ம பொண்ணாக பிறந்து வந்திருக்கோம். பிறந்து என்னெல்லாம் செஞ்சுருக்கோம் ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? பெண்ணாய் பிறப்பதற்கு பெருமைப்பட்டிருக்கணும் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. பெண் தான் வந்து இந்த உலகத்துக்கே உயிரை கொடுக்குறவ. பெண்கள்னாலே தனி சிறப்பு, பெண்கள்னாலே தனி மரியாதை, பெண்கள்னாலே தனி ஒரு கரிசனம் இருக்குது, எல்லாமே சொல்கிறாங்க. அதுவும் இந்த காலத்தில் பாரதி கண்ட புதுமை பெண்கள் இந்த காலத்தில் நிறைய பேர் வந்துட்டாங்க. இந்த காலம் மாறி போயிருக்கு. பெண்கள்லாம் தைரியமாக நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெண்கள் எல்லாம் தனக்கு பிடிச்சதை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களே தனியாக சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா துறைகள்லையுமே பெண்கள் ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாமே மாறிச்சு. ஆனால் நான் சில விஷயங்கள் மாறவே இல்லை. அது என்னென்னு கொஞ்சம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். சில விஷயங்கள் மட்டும் மாறவே இல்லை. பெண்களால் தான் பெற்றவங்களுக்கு அதிகப்படியான அசிங்கம். ஒரு பொண்ணு வழிமாறி போயிருச்சுன்னா அந்த ஒட்டுமொத்த குடும்பத்துக்குமே அதுதான் அசிங்கம். ஆண் எது பண்ணாலும் கவலை கிடையாது, அதை மறந்துடுவாங்க. ஆனால் ஒரு பெண் பண்ணிட்டா, ஒரு பெண் தப்பு செஞ்சிட்டா அதை யாராலையும் மறக்க முடியாது. அது ரொம்ப பெரிய அசிங்கமாயிடும். ஒரு பெண்ணுடைய கற்புக்கு களங்கம் வந்துட்டா அது ஒட்டுமொத்த மாவட்டத்துக்கே அசிங்கமாயிடும், ஒட்டுமொத்த நாட்டுக்கே அசிங்கமாயிடும் கூட சொல்லலாம். பெண்ணுக்கு மட்டும் களங்கம் வந்துடக்கூடாது. ஆணுக்கு களங்கம் வந்தால் பரவாயில்ல, அது பிரச்சனையே கிடையாது நமக்கு. ஸோ பெண்ணால் தான் பெற்றவங்களுக்கு அதிகப்படியான அசிங்கம். பொம்பளை பிள்ளை பிறந்துட்டாலே அதை பாதுகாக்க ஆரம்பிச்சிடணும். குழந்தையிலேருந்தே பாதுகாக்க ஆரம்பிச்சிடணும். அந்த பொண்ணை பெற்ற பொண்ணு அந்த பொண்ணுக்காகவே தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சிடணும். அந்த தகப்பன் கூட தான் அவங்க ரெண்டு பேருமே அந்த பொண்ணுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிடணும். அந்த பொண்ணை பத்திரமா ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்கணும். சரி, அந்த பொண்ணு எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து ஒரு உயரத்தை தொட்டாலும் என்ன சொல்லுவாங்க? அவ ஒன்றும் அவளாக படித்து வந்திருப்பான்னு நினைக்கிற, யாராவது இருந்திருப்பாங்க, ஏதாவது பண்ணியிருப்பா, யாரையாவது வளைச்சி போட்டிருக்கா, அதான் எப்படியோ மயக்கி வேலையை வாங்கிட்டா அப்படின்ற ஒரு பேச்சு வரும். பரவாயில்ல, பழகி போச்சு. சரி, புது சேலை கட்டணும்னு ஆசைப்பட்டா இன்னைக்கு யாரை மயக்கிறதுக்காக இந்த புடவையை கட்டியிருப்பா அப்படின்ற பேச்சு. காலைல தூங்கி எழுந்து வாசல் தெளிச்சு கோலம் போடுறது கொஞ்சம் லேட் ஆயிட்டாலும் அவளுக்கு என்ன பொறுப்பே கிடையாது, இவெல்லாம் ஒரு குடும்ப பொம்பளையா அப்படின்ற ஒரு பேச்சு. சரி, அதை விடுங்க. எவ்வளவுதான் நமக்கு உடம்பு முடியலனாலும் வீட்டில் இருக்கவங்களுக்கு சமைச்சு வச்சுட்டு தான் படுத்து தூங்கணும். எவ்வளோதான் நமக்கு வலிச்சாலும் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு வீட்டை சுத்தப்படுத்தி முடிச்சுட்டு தான் படுத்து தூங்கணும். நிறைய பெண்களுக்கு இன்னைக்கு வரைக்குமே மருந்து சுடு தண்ணி தான். உடம்பு வலிச்சாலும் சுடு தண்ணி, ஜுரம் அடித்தாலும் சுடு தண்ணி. எவ்வளோ பேர் சுடு தண்ணி குடிச்சே வந்து உடம்பு சரி பண்ணிக்கிறாங்க தெரியுமா? இது இப்போ ஆரம்பிச்சது கிடையாது, அந்த காலத்துலேருந்தே ஆரம்பிச்சது. சொல்லி வச்சிருக்காங்க, கோவலன் மாதிரி புருஷன் அமைஞ்சாலும் கண்ணகி மாதிரி தான் பொண்டாட்டி இருக்கணுமா. எப்படி கோவலன் மாதிரி புருஷனே இருந்தாலும் கண்ணகி மாதிரி தான் பொண்டாட்டி இருக்கணும்.
அதே மாதிரி ராவணன்கிட்டயே சீதை மாட்டினாலும் தான் புருஷன் வந்து கூட்டாதான் அவ போகணும். எப்படி ராவணன்கிட்டயே சீதா மாட்டிக்கிட்டு இருந்தாலும் அவ புருஷன் வந்து கூட்டாதான் அவ போகணும். வேற யாரோ ஃப்ரெண்ட்ஸோ யாராவது காப்பாற்ற வந்தா கூட போகக்கூடாது, புருஷன் வந்து கூப்பிட்டாதான் போகணும். இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். பல ஆண்களுக்கு நடுவில் கூட ஒரு பொண்ணு தைரியமா சந்தோஷமா நின்றுடலாம். ஆனா கல்யாணமாகி குழந்தை பெற்றுக்காத ஒரு பொண்ணு சொந்தக்கார ரெண்டு பொண்ணுங்களுக்கு நடுவில் நிற்கவே முடியாது. கொஞ்ச நேரம் கூட சந்தோஷமா நிற்க விட மாட்டாங்க. கேள்வி கேட்டால் தொலைச்சி எடுத்துருவாங்க. இங்கே போய் அதை பார்க்குறியா, அங்கே போய் இதை செய்யறியா அப்படின்னு சொல்லிட்டு. யோசிச்சு பாருங்க எவ்வளோ அனுபவிச்சிருப்போன்ட்டு. ஒரு குறிப்பிட்ட வயது வந்த உடனே எப்போ உங்கள் அம்மா அப்பாவுக்கு நீ வேலை வைக்க போற, எப்போ உங்கள் வீட்டில் விசேஷம் நடக்க போகுது, எப்போ உங்கள் அம்மா அப்பா உனக்கு விசேஷம் செய்ய போகிறாங்க அப்படின்ற கேள்வி. சரி, விசேஷம் செஞ்சு முடிச்சிட்டாங்க. விசேஷமாங்க முக்கியம். மாதம் மாதம் அந்த பொண்ணு அனுபவிக்கிற வலி ஒரு பக்கம் இருக்கே. சரி, அது முடிஞ்சு ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அந்த பொண்ணு படிக்கணும்னு நினச்சதெல்லாம் படித்து முடிச்சிட்டா. எப்போ கல்யாணம், எப்போ கல்யாணம், கல்யாணம் முடிஞ்சா எப்போ குழந்தை, எப்போ குழந்தை, அது முடிஞ்சா அடுத்த குழந்தை எப்போ, அடுத்த குழந்தை எப்போ. இதுவும் இன்னும் மாறலை. என்னதான் ஒரு பெண் படித்து வேலையில் முன்னேறி கை நிறையா சம்பாதிச்சு வீடு சொத்து காருன்னு தனிச்சு வாங்கினாலுமே அந்த பொண்ணு எப்போ கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தைய பெற்றுக்கிறாளோ அப்போதான் அவள் வாழ்க்கை முழுமை அடையுமா. அது வரைக்குமே அவள் வாழ்க்கை முழுமை அடையாதான். அவள் எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் அவள் வாழ்க்கை முழுமை அடையாது. அவள் அவளுக்குன்னு ஒரு துணையை தேடி கல்யாணம் பண்ணி குழந்தைய பெத்தாதான் முழுமை அடையுமா. என்ன லாஜிக் இது தெரியல. 30 வயதில் தன்னோட கணவனை இழந்த பெண்களுக்கு ஆசை வரவே கூடாது. வந்துட்டா அது மிகப்பெரிய பாவம். ஐயோ, இதையெல்லாம் சொன்னால் நாம் என்னவோ புலம்புறோம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் யாருமே இதை மாற்றிக்க முன் வரவே மாட்டாங்க, மாற்றிக்கணும்னு நினைக்கவும் மாட்டாங்க. இதுவும் மாறவும் மாறாது. இது எல்லாத்துக்கும் மேலே கணவன் எவ்வளோதான் குடிச்சிட்டு வந்தாலும், புகை பிடிச்சிட்டு வந்தாலும், அதாவது சிகரெட் பிடிச்சிட்டு வந்தாலும், சரக்கு அடிச்சிட்டு வந்தாலும், எப்படி போதைக்கு அடிமையாகி இருந்தாலும் தன்னோட கணவருடைய ஆயுசு கெட்டியாக இருக்கணும் கடவுளே, அவர் உடம்புக்கு எதுவும் வந்துடக்கூடாது கடவுளேன்னு சொல்லி விரதம் இருக்கார் பார்த்தீங்களா? அந்த மாதிரியான அப்பாவி பெண்களுக்காக வேணும்னா நம்ம கொண்டாடிக்கலாம் இந்த பெண்கள் தினத்தை. கல்யாணமாகி தன்னோட பிறந்த வீட்டை விட்டுட்டு கணவன் வீட்டுக்கு போகணும். போகிற பெண் தன்னோட பிறந்த வீட்டுக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சா அவங்க மாமியார்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும், மாமனார்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும், கணவர்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும். அவங்க எல்லாரோட உதவியோட தான் தன்னோட அப்பா அம்மாவுக்கு செய்யணும். தனிச்சு செய்ய முடியாது. மறுபடியும் பிறந்த அம்மா அப்பா வீட்டுக்கு போகணுன்னாலும் வீட்டில் இருக்கவங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் பெர்மிஷன் கேட்கணும், போகலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. இதுவும் இன்னும் மாறலை. அதே போல் ஒரு பெண் ஏதோ வெளியே வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போகிற பெண்ணு வீட்டுக்கு கொஞ்சம் நேரம் தாமதமாக வந்துட்டா போச்சு. கேட்குற முதல் கேள்வி, எங்கே போயிட்டு வர? அவ எங்கெல்லாம் போயிட்டு வராளோ யாருக்கு தெரியும், என்னெல்லாம் பண்ணிட்டு வராளோ யாருக்கு தெரியும். இந்த ஜாடை பேச்சுகளும் இன்னும் மாறலை. பரவாயில்ல, இதுவும் பழகி போச்சு.
காலையில் எழுந்தவுடன் தன்னுடைய சிறுநீர் மலத்தை அடக்கி கொண்டு வீட்டுக்காரரையும் பிள்ளைங்களையும் டைமுக்கு வேலைக்கு அனுப்பணும் அப்படின்றதுக்காக பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்க பெண்களுக்கு கிடைக்கிற மதிப்பு வீட்டில் ரொம்ப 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 குறைவு தான். ஈஸியாக சொல்லிடுவாங்க பிள்ளைங்க, நீ வேஸ்ட்டுமா, உனக்கு ஒன்றுமே தெரில, அப்பாவுக்கு தான் எல்லாமே தெரியுது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதையும் பொறுத்துக்குவா, சிரிச்சுக்கிட்டே, எதுவும் சொல்ல மாட்டா. கணவனுக்கு என்ன பிடிக்கும், குழந்தைக்கு என்ன பிடிக்கும், மாமியாருக்கு என்ன எது ஒத்துக்கும், மாமனாருக்கு எது ஒத்துக்கும், இதை எல்லாத்தையும் செஞ்சு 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 கடைசியில் தனக்கு என்ன பிடிக்கும்ன்றதையே மறந்து போயிருக்கும் அந்த பொண்ணுக்கு. இதையும் பொறுத்துக்கிட்டாச்சு. இது எல்லாத்தையும் விட தனக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கும் பொழுது அதை பார்த்த உடனே எல்லாரும் பரவாயில்ல, நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி வந்துருச்சுன்னு சந்தோஷப்படுவாங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு தான் தெரியும், ஐயோ நான் அனுபவித்த அத்தனை வலியையும் அத்தனை அவமானத்தையும் நீயும் அனுபவிக்க போறியே, உன்னையும் நான் இந்த உலகத்துக்கு பெத்துட்டனே அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பெண் குழந்தை தனக்கு பிறக்கும் பொழுதும் நிச்சயமாக எல்லா பொண்ணுங்களும் அதை யோசிப்பாங்க, கண்டிப்பாக யோசிப்பாங்க. நீங்களும் யோசிச்சிருப்பீங்க. கோவிலில் என்னதான் சிலையாக வச்சு கும்பிட்டாலும் சரி, வீட்டில் அவளுக்கான மரியாதை வீட்டில் சும்மா இருக்கிறவங்க தாங்க. எனக்கு வீட்டில் வந்து எனக்கு தேவையானது எல்லாத்தையும் அவங்க தாங்க பார்த்துக்குவாங்க, அவங்க இல்லைன்னா எங்களுக்கு வீட்டில் எதுவுமே நடக்காதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் கிஃப்டாக வாங்கி கொடுக்கணுன்னா வாட்ச் கிடைக்கும், லேப்டாப் வாங்கி கொடுப்பாங்க, ஃபோன் வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் ஒரு பொண்ணுக்கு கிஃப்டை வாங்கி கொடுக்கணுன்னா குக்கரை வாங்கி கொடுப்பாங்க, கரண்டியை வாங்கி கொடுப்பாங்க, கட்டரை வாங்கி கொடுப்பாங்க. இந்த உனக்கான கிஃப்ட்டு, உன் வேலை இன்னும் ஈஸியாகிடும். ஏன்னா கடைசி வரைக்கும் அவங்க கிச்சனில் தான் இருக்கணும், பார்த்துக்கோங்க. இதையும் பொறுத்துக்கிட்டாச்சு. இப்படி எல்லாத்தையும் பொறுத்து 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 இருந்ததுனாலையோ என்னவோ பொண்ணுங்கன்னா பூமாதேவி மாதிரி பொறுமையாக தான் இருக்கணும்னு அதையும் வேற அப்போவே சொல்லி ஆரம்பிச்சிட்டாங்க. அதையும் கேட்டுட்டு பொறுமையாக தான் இருந்துட்டு இருக்கோம். எல்லாத்தையும் கேட்டு பொறுமையாக இருந்தாலும் சரி, நான் தன்னையே வீட்டில் மட்டம் தட்டி பேசின ஆணாக இருந்தாலும் சரி, தன்னை திட்டுறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அடுத்த வேலை சாப்பாடை சுவையாக நான் செஞ்சு போட்டாகணுமே என்ற எண்ணத்தோடவே அடுத்த வேலையை கடகடகடகடன்னு செய்ய ஆரம்பிக்கிறா பார்த்தீங்களா? தன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கும் தன்னை அசிங்கப்படுத்தியவர்களுக்கும் தன்னை திட்டியவர்களுக்குமே மறுபடியும் மறுபடியும் டீ போட்டு கொடுத்து, காஃபி போட்டு கொடுத்து, சாப்பாடு ஆக்கி போட்டு இருக்கிற பொண்ணுங்களை விட பொறுமையானவங்க இந்த உலகத்தில் வேற யாராவது இருப்பாங்களா? கொஞ்சம் அதிகமாக பேசிட்டா திமிர் பிடிச்சவ, முன்ன மாதிரி கிடையாது அவ அப்படின்ற பேச்சு. பேசாம நகர்ந்து போயிடலான்னு பார்த்தா சரியான அழுத்தக்காரி அவ, அவகிட்ட ஒண்ணுமே பேச முடியாது, நம்ம ஏதாவது ஒரு வார்த்தை வருதா பாரு வாயில அப்படின்ற பேச்சு. பேசினாலும் குத்தம், பேசலனாலும் குத்தம். என்னதாங்க பண்ணுவா? உலகம் எவ்வளோ மாறினாலும் சரி, ஒரு பெண்ணுக்கு கண்ணுக்கு தெரியாம அவ சமாளிக்கிற பிரச்சனைகள் இருக்குது தெரியுமா? இதுக்கு தீர்வு சொல்ல இந்த உலகத்துல யாருமே கிடையாதுங்க.
ஆண்கள் சொல்லலாம், உங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் சொன்ன எந்த பிரச்சனையுமே ஆண்களுக்கு வரப்போகிறதில்ல. அவங்க ஆடையை வச்சு யாரும் ஆணை குறை சொல்ல போகிறதில்ல. ஒரு ஆண் ஜெயிச்சா அது வந்து அவன் யாரையோ வளைச்சி போட்டு ஜெயிச்சான்னு சொல்ல போகிறது கிடையாது. ஒரு ஆண் படித்து மேலே வந்தால் அதுதான் அந்த குடும்பத்துக்கு பெருமை. அவன் கண்டிப்பாக கட்டாயமாக கல்யாணம் பண்ணாதான் அவனோட வாழ்க்கை முழுமையடையும்னு யாரும் சொல்ல போகிறது கிடையாது. ஆனால் இது எல்லாமே ஒரு பெண்ணை சுற்றி அடிக்கடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கிற வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை கடந்து போகிறது தான் ஒரு பொண்ணோட வாழ்க்கையே. சரி, நான் இங்கே புலம்ப வரல, உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்ல தான் வந்தேன். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பெண்கள் தின நல்வாழ்த்துக்கள்.